குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் காஞ்சி மகான் பகுதியில மகா பெரியவானுடைய ஆன்மீக ஒழுக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். Maha Periyava தன்னை ஒரு sanyasi யாக இந்த உலகிற்கு காட்டிக்கொண்டார். காட்டிக்கொண்டது மட்டுமல்ல, அப்படியே வாழ்ந்தார். ஒரு sanyasi ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல கூட தன்னுடைய நிலையிலிருந்து விலகிடக்கூடாது அப்படிங்கிறதுல மிகுந்த கவனமா இருந்தார். Maha Periyava ஒரு முறை தன்னுடைய பிட்சைக்கான உணவு சமைப்பவர் கீரைய சுவையா சமைச்சு வச்சதை விரும்பி சாப்பிட்டார். அவர் விரும்பி சாப்பிட்டதை பார்த்த அந்த சமையற்காரரும் இரண்டு மூன்று முறை அதை பெரியவாவுக்கு வழங்கினார். பெரியவாவும் அதை விரும்பி சுவைத்து சாப்பிட்டார். இது மற்றவர்களுக்கெல்லாம் தெரிய வர எல்லோருக்குமே பெரியவாக்கு கீரை பிடிக்கும் அப்படின்னு எல்லோருமே கீரை வாங்கிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த பெரியவா என்ன நினைச்சார் அப்படின்னா, நாம sanyasi எல்லாத்தையுமே நாம துறந்துட்டோம், நாம துறவியான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா இந்த நாக்குக்கான சுவையை துறக்காம அந்த கீரையை சுவைச்சு சாப்பிட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்டார். அதற்காக அவர் என்ன பண்ணினார் தெரியுமா? அவருக்கான தண்டனையை அவரே கொடுத்துக்கிட்டார். கோசாலையில போயிட்டு அங்க இருந்த வரட்டி இருக்கும் இல்லையா, அதனுடைய ஒரு துண்டை எடுத்து சாப்பிட்டார். ஏன் அப்படின்னா, ஞானிகள், துறவிகள், sanyasi கள் இவங்கெல்லாம் விருப்பு வெறுப்பு அற்றவர்கள். அவர்களுக்கு மலையும் மடுவும் ஒண்ணுதான். எதுவுமே அவர்கள் ஒரு பொருட்டாகவே எண்ண மாட்டார்கள். எதையும் அவர் விரும்பி ஏற்க மாட்டார்கள். இத உணர்த்துறதுக்காக, இத உணராம தான் தெரியாமல் செய்த ஒரு தவறுக்காக அவர் சுவையான கீரையை ருசித்த அந்த நாவுக்கு தண்டனை கொடுக்கறதுக்காக இந்த வரட்டியை எடுத்து சாப்பிட்டார். இது எவ்வளவு பெரிய ஒழுக்கத்துக்கான விஷயம் அப்படிங்கிறத நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. அதற்கு அப்புறமா Maha Periyava இளையாத்தங்குடியில இருந்தப்ப நிறைய பேர் அவரை தரிசனம் பண்றதுக்காக வந்திருந்தாங்க. அப்போ கணவன் மனைவி ஒரு எட்டு ஒன்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் பிள்ளையும் வந்திருந்தாங்க. பெரியவாளை தரிசனம் பண்ணாங்க.
அந்த சிறுமி என்ன பண்ணினா அப்படின்னா, அவள் நீண்ட ஜடை பின்னிருந்தா, அது மேல தாளம்பூ வச்சிருந்தா. பெரியவாளை நமஸ்காரம் பண்றதுக்காக அவசரமா குனியறச்ச அவளுடைய ஜடை பெரியவா காலில் பட்டு விட்டது. அதற்கப்புறமா அவள் தலையில் வைத்திருந்த தாளம்பூ பெரியவா காலில் விழுந்தது. இது எதேச்சியா அந்த சிறுமி அறியாமல் பண்ணிய விஷயம்தான். ஆனாலும் Maha Periyava இதற்கும் பிராயச்சித்தம் தேடிக்கொண்டார். எப்படின்னா, ஒரு பெண் வாசமே பெரியவா கிட்ட இருக்கக்கூடாது. பெரியவா மாதிரியான மகான்கள் sanyasi கள் கிட்ட பெண்களுடைய அருகிலிருந்து பேசுவதே தவறாக ஒரு விஷயமாக இருந்தது. அதாவது பெரியவா மாதிரியான மடாதிபதிகள் தனிமையில் ஒரு பெண்ணுடன் பேசிடவே கூடாது. மற்றவர்கள் முன்னிலையில் மட்டுமே அதை செய்ய வேண்டும். இதெல்லாம் தர்மமா கடைபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம். பெரியவா காலில் ஒரு பெண்ணுடைய தலைமுடியும் அவள் தலையில வச்சிருந்த பூவும் விழுந்தது அப்படின்னா அது ஆச்சாரக்குறைவா எண்ணப்பட்டது. அதற்கு பெரியவா என்ன பண்ணினார் அப்படின்னா, நாற்பத்தஞ்சு நாள் பஞ்சாக்னி விரதம் இருந்தார். பஞ்சாக்னி விரதம் அப்படின்னா வெட்ட வெளியில நான்கு பக்கம் நெருப்பை மூட்டி நடுவுல அதுல உட்கார்றது, அதற்கப்புறம் மேல சூரியன், இந்த பஞ்ச அக்னியில தவம் இருக்கிறது. இதை நாற்பத்தஞ்சு நாள் பெரியவா இருந்தார். இது மாதிரியான ஒழுக்க சீலரை இந்த நூற்றாண்டுல பார்க்கவே முடியாது. அப்படி ஒரு தவ வாழ்வை தன்னுடைய நூறு வருட கால வாழ்க்கையில பெரியவா வாழ்ந்து காட்டினார். இதற்கு அப்புறமா இன்னொரு சம்பவம். ஒரு வேத பாடசாலையில ஒரு சிறுவனை அந்த வாத்தியார் தண்டிச்சிட்டார். அந்த அடி விழுந்தப்ப அவன் பட்ட வேதனைய தான் உணரணும் அப்படின்னு பெரியவா ஒரு இரவு முழுக்க முள் படுக்கையில படுத்திருந்தார். அதாவது ஒரு கிராமத்துல இருந்த நெருஞ்சி முள் இருக்கிற பகுதிகளுக்கு போய் அந்த நெருஞ்சி முள்ளுக்கு இடையில போய் முள்ளெல்லாம் குத்தி ரத்தம் வர அளவுக்கு படுத்துக்கிட்டார். ஏன்னு கேட்டப்ப அந்த குழந்தைய தண்டிச்சப்ப அந்த குழந்தை எவ்வளவு வேதனையை அனுபவிச்சிருக்கும், அதை நான் அனுபவிக்கணும் அப்படின்னார். இன்னொன்று, நான் சங்கராச்சாரியாரா இருந்து நிறைய வேத பாடசாலைகளை உருவாக்கியிருக்கேன். அந்த மாதிரியான ஒரு வேத பாடசாலையில இது மாதிரியான குழந்தைகள் தண்டிக்கப்படுவதை நான் விரும்பவே இல்லை. அப்படி அந்த குழந்தை தண்டிக்கப்பட்டதை நினைச்சு நான் வருத்தப்பட்டேன், அதனால தான் இது மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதற்கப்புறமா அந்த வாத்தியார் வந்து மன்னிப்பெல்லாம் கேட்டார். Maha Periyava தன்னுடைய ஆன்மீக வாழ்க்கையில எந்த ஒரு சிறிய குறையை கூட ஏற்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கார். Maha Periyava தன்னுடைய பக்தர்களின் கஷ்டங்களையும் தன் கஷ்டம் போல் அனுபவிச்சிருக்கார். தன்னுடைய சந்நியாச தர்மங்களிலிருந்து விலகாமல் இருக்கிறதுக்கு நிறைய பிரயத்தனம் பட்டிருக்கார். அப்படி சில நேரங்களில் ஏதாவது ஒரு இடர்பாடு நடந்தால் கூட அதற்கும் தனக்கு தண்டனை கொடுத்துக்கிட்டார். மகா பெரியவானுடைய இந்த தெய்வீக வாழ்க்கையை தான் நாம கருணை கடல் அப்படிங்கிற வீடியோ பதிவா ஏற்பாடு பண்ணி அதை தொடர்ந்து நடத்திட்டு வரோம். மிக விரைவில் அதனுடைய வீடியோ மகா பெரியவானுடைய நூறு வருட காலத்தினுடைய தொகுப்பா வெளிவரும். இதற்கு Maha Periyava இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களான முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு நாட்களை மையமா வச்சு நாம நிறைய பக்தர்களை இணைச்சு இந்த மகா கைங்கரியத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதுல நீங்களும் ஒரு பக்தி எண்ணா இணைஞ்சு இந்த கைங்கரியத்துக்கு உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் தருமாறு மகா பெரியவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கிறோம். மகா பெரியவானுடைய அற்புத நிகழ்வுகளின் சிந்தனைகளை நீங்க தொடர்ந்து சிந்திக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.